வணக்கம், நான் நடிகர் மற்றும் இயக்குனர் kadhal sukumar பேசுகிறேன். ஆர்கே வெள்ளிமேகம் இந்த திரைப்படம் வந்து ரொம்ப பிரமாதமாக முடிவடைந்த நிலையில வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி பிரசாத் லேப்ல சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து ஆடியோ லான்ச் பண்ண போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அருமை நண்பர் விஜய கௌரி, அப்புறம் விசித்ரன் என்னுடைய நீண்ட நாள் நண்பர், எல்லாம் நடிச்சிருக்காங்க. நம்ம ஷைனு ஷவகார்டன் வந்து இதை பிரமாதமாக இயக்கியிருக்காரு. தயாரிப்பாளர் வந்து பிஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரமாதமான வித்தியாசமான திரைக்கள திரைக்களம் இது. இந்த உண்மையிலேயே வந்து என்ன சொல்லணும்னா இன்னைக்கு வாழ்க்கையோட சேர்ந்து வரக்கூடிய நிறைய விஷயங்களை பார்க்கறதுல மக்கள் அந்த மாதிரி வித்தியாசமான முயற்சிகளை வந்து எப்பவுமே வந்து உற்சாகப்படுத்திட்டே இருப்பாங்க. நீங்களும் இவங்க வந்து எடுக்கிற இந்த முயற்சிக்கு பெரிய ஆதரவு கொடுக்கணும். நானும் அந்த விழாவுக்கு வர்றேன், நீங்களும் வாங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி.
நன்றி.
ஓகே.